வணக்கம். அதாவது கிட்னி கல்னால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜனங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது வந்து தண்ணி பஞ்சம் ஒரு காரணம், முறையாக தண்ணி குடிக்காத ஒரு காரணம், பல்வேறு காரணம். அது வர வேண்டிய கா காரணங்களை விட்டுட்டு நம்ம வந்து வந்ததுக்கப்புறம் அதை எளிமையாக எப்படி இது பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஆண் பதினைந்து எம்எம் வரை, அதே பெண்ணாக இருந்தால் பதினெட்டு எம்எம் வரைக்கும் கூட கண்டிப்பாக, அதாவது ஒரு முப்பது நாள் அல்லது ஒரு நாற்பத்தெட்டு நாள், அதாவது ஒரு மண்டலம், ஒரு மண்டலம் கூட தேவையில்லை. முப்பதாவது முப்பது நாள் மருந்திலேயே நீங்கள் வந்து எங்கே வேணாலும் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கலாம். அது வந்து தன்னால் கரைஞ்சி உங்களுக்கு தெரியாமலே வெளியேறிடும். அதுதான் வந்து எங்களுடைய மருத்துவத்தினுடைய சிறப்பு தன்மையே அதுதான். அதாவது உங்களுக்கு தெரியாமலே கரைந்து வெளியேறும். முப்பதாவது நாள் ஸ்கேன் பண்ணிவிட்டு பல பேர் ஆச்சரியப்படுவாங்க. இப்போ நாளடைவில் பார்த்தீங்கன்னா அலோபதியில் வந்து இந்த பல்வேறு கம்பெனிகள் வந்து இன்சூரன்ஸ் கொடுக்குதுங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா five mm, six mm, eight mm எதாக இருந்தாலும் சரி உடனே வந்து அதை உடச்சி எடுக்கணும், இல்லை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த இன்சூரன்ஸில் வந்து முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் கிளைம் பண்ணிக்கிறது இவங்கள்ட்ட ஒரு மினிமம் அமௌண்ட். இவங்கள்ட்ட அந்த மினிமம் அமௌண்ட்டுங்கிறதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் ஆஃபர் பண்ணுறவங்க, உடச்சி எடுக்கக்கூடிய இதை வந்து போகிறவங்க கொஞ்சம் நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். அதாவது கிட்னியில் உள்ள கிட்னி கல் அதிர்வலை மூலம் உடைக்கப்படும் பொழுது கிட்னிக்கு பாதிப்பு ஏற்படுமா படாதா, அது வந்து நம்ம கேள்வி கேள்வியோடு விட்டுறோன்னா, ஆனால் நமக்கு அந்த சைடு போக வேண்டியதே இல்லை. தாராளமாக வந்து வாங்க. பத்தியம் இல்லாத மருத்துவ முறை. ஆணுக்கு பதினைந்து எம்எம், பெண்ணுக்கு பதினெட்டு எம்எம் வரை தானாக கரைந்து வெளியேறும். எந்த விதமான பத்தியமும் இல்லை. அவங்க வந்து பண்ண வேண்டியது ஒரு நாளைக்கு ரெண்டரை லிட்டர் தண்ணி குடிக்கணும், சாப்பாடு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும்தான் நாங்கள் சொல்லக்கூடிய கண்டிஷனே. அதாவது என்னுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four two four two five six one zero. மீண்டும் சொல்கிறேன், nine eight four two four two five six one zero. எங்களுடைய கிளை பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது, திருவண்ணாமலையில் இருக்குது. எங்கே வேணாலும் நீங்கள் உங்களுக்கு நியரில் வந்து தொடர்பு கொண்டுக்கலாம். நான் அது கிட்னிக்கல்லுக்கு வந்து நீங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் எடுக்கணுங்கிற முறையை சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள். முதல்ல அதான் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது நாங்கள் ஒவ்வொரு நோயாளிக்கும் எங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றீங்களோ இல்லையோ முதல்ல நீங்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. கிட்னிக்கலுக்கு யார்கிட்ட போனாலும் முதல்ல வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் வந்து அதில் என்ன சைஸ் கல் இருக்குதுன்னு நமக்கு தெரியும். அது மாதிரி மருத்துவம் முடிக்கையில் திருப்பி ஸ்கேன் பண்ணி அந்த கல் இல்லை அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வைத்தியத்தை நிப்பாட்டுங்க.
இன்னொரு ஒரு மறந்த செய்தி ஒன்று. இப்போ கிட்னி ஒரு கல்லில் இருக்குது, நீங்கள் இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க, ஆப்ரேஷன் மூலம் அதிர்வலை மூலமாக எடுக்கிறீங்க, ரைட்டு. ரெண்டு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஸ்டோன் வரும், ரெண்டு கிட்னிலையுமே கல் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே ஒரு கல் உடைக்கிறதுக்கு ஒரு மா ஒரு முறை, அப்புறம் அடுத்த முறை வந்து இன்னொரு கல்லுக்கு வர சொல்லுவாங்க. அவ்வளோ செலவு தேவையே இல்லை, பயமும் இல்லை, கவலை இல்லை. கண்டிப்பாக ஒரு ஒரு அதிகபட்சம் முப்பது நாள், முப்பதாம் நாள் ஸ்கேன் பண்ணி அது சொல்லணும், கண்டிப்பாக வெளியேறி இருக்கும். பெரும்பகுதி அதாவது பத்துக்கு எட்டு நபர்கள் எங்களிடம் மீண்டும் வருவதே இல்லை. ஒரு மாத மருத்துவமே போதுமானது. தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி எண், அதாவது ஜெர்மன் கிளினிக் அப்படின்னு காரைக்குடியில் இருக்குது, சென்னையிலையும் இருக்கிறது இருக்கிறது. பத்தியம் இல்லாத மருத்துவ முறை, தாராளமாக எங்களை அணுகுங்கள். பொதுவாக வந்து எல்லாற்றையும் பரப்பணும். கிட்னிகள் வந்து எல்லாரும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, ஆப்ரேஷன் உடச்சி எடுக்கிறது, உடச்சிட்டாலும் பாதி வெளியேறாமல் இருக்கிறது இங்குன்னு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை சொல்லணும்னு நினச்சேன். கேளுங்கள். தேவையெனில் உங்கள் எதிர் வீடு, நண்பர்கள் யாருக்கு தேவையோ தகவலை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.